அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer Shanthi Devi Rajeshkumar. நிறைய பேர் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதுக்கான கேள்விகள் உங்கள்கிட்ட நிறையவே இருக்குது. ஒன்று, எனக்கு எழுத படிக்க அதை மட்டும்தான் தெரியும், வேறு அதிகமானாலும் நான் படிக்கலை, எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது, என்னால் ஜோதிடம் படிக்க முடியுமான்னு. உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாலே போதுமானதுங்க. இன்னும் சொல்லப்போனால் எழுத படிக்க கூட தெரியாது, ஆனால் என்னால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் ஜோதிடம் படிக்க முடியுமா? படிக்க முடியும். என்ன நாங்கள் சொல்கிறத நீங்கள் மனசில் உள்வாங்கி அதை பதிய வைக்கணும். எழுத படிக்க தெரிஞ்சால் அது ரொம்ப சுலபமாக அந்த கிரகங்களுடைய பெயர்களை உங்களால் குறிப்பெடுத்துக்க முடியும். அடுத்ததாக இந்த ஜோதிட வகுப்பில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க முடியும்? ஏஜ் லிமிட்டு இருக்கான்னா நிச்சயமாக கிடையாது. ஆறாவது படிக்கிற குழந்தை முதல் நூறு வயது வரை உள்ளவர்கள் வரையும் நம்ம A L P ஜோதிடம் படிக்க முடியுமா? படிக்க முடியும். அந்த அளவுக்கு எளிமையாக்கப்பட்ட பாடத்திட்டங்கள் தான் இங்கே இருக்குது. வகுப்புக்குள்ளே வந்து பாருங்கள், நீங்களும் படிக்கலாம்.